Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சளி, இருமல் இது எல்லாத்தையும் சரி செய்கிற மாதிரி மசாலா பாலில் சேர்க்குற பவுட்ரு ஒன்று தான் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு ஸ்பூன் போல் ஓமம் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் மிளகு, 10 ஏலக்காய், 10 கிராம் போல் சுக்கு, இது கூட ஒரு ஸ்பூன் போல் மஞ்சள் சேர்த்துட்டு ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதை சலிச்சு எடுத்துடலாம். இதை திருப்பியும் ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு சலிச்சு எடுத்துக்கலாம். சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ இது கூட பனங்கள் கண்டை வந்து பவுட்ரு பண்ணிட்டு சேர்த்துடலாம். இனிப்புக்கு தேவையான அளவு பனங்கள் கண்டு சேர்த்துக்கோங்க. பவுட்ரு பண்ண பனங்கள் கண்டை சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம்.
பாலில் போடுற இந்த masala mix powder வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், நீங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இதை ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்க வேண்டியதான்.
இந்த masala paal வந்து நம்ம மழை காலத்தில் தான் குடிக்கணும் அப்படின்னு கிடையாது. சளி இருமல் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த masala paal எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன். ஒரு பவுலில் 1.5 ஸ்பூன் போல் இந்த மசாலா பவுடர் சேர்த்துடலாம். இது கூட சூடான பால் சேர்த்து கலந்துட்டு வடிகட்டிட்டு குடிக்க வேண்டியதுதான். இந்த masala paal குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே தாராளமாக எடுத்துக்கலாம். Thanks for வாட்சிங்.